It's about சினிமாவில் இந்த படி என்ன விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் 6 கண்டஸ்டன்ட்டான Janany வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்து அவங்க பாதியிலே வந்து ஒரு 70 நாளில் திடீர்னு வந்து எவிக்ட் ஆனாங்க, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி. அதுக்கப்புறமா அவங்க எவிக்ட் ஆகும் போதே வந்து விஜய் சார் படத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து லியோவில் வந்து ஒரு நல்ல கேரக்டர், ஃபர்ஸ்ட் படமே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அவ்வளோ பெரிய லெஜெண்டரியான ஒரு ஆக்டர் படத்தில் வந்து நிறைய சீன்ஸ் வர மாதிரியே வந்து ஜனனிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் இருந்தது படத்தில், நம்ம அதையும் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Janany வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது ரீசெண்டாக வந்து சூப்பர் சிங்கருக்கு வந்து ஒரு கெஸ்ட் மாதிரி வந்து வந்திருக்காங்க. அப்போ வந்து பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் ரிவீலும் வந்து பண்ணாங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஜனனியோட அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன, யார் கூட நடிச்சிட்டு இருக்கீங்க, என்ன பிளான் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு நான் இப்போ வந்து விஜய் சேதுபதி கூட வந்து ஒரு படத்தில் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Janany வந்து ஒரு விஷயத்தை வந்து அங்கே ரிவீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஓ விஜய் சேதுபதியா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட்டு என்ன பிளான் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு நெக்ஸ்ட்டு அப்படியே போகலான் இருக்கேன், நெக்ஸ்ட்டு வந்து விஜய் ஆண்டனி, அதுக்கப்புறம் விஜய் தேவர்கொண்டா, இந்த மாதிரி விஜய் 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 அப்படின்னு சொல்லி வந்து நான் நடிக்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஃபன்னாக வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த ஒரு விஷயம் சொல்லியதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அந்த ஷோலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டில் வந்து பிரியங்கா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பிக் பாஸில் இருக்கும் போதே பாதிலே வந்து வெளியே போயிட்டீங்க, வெளியே போனோடனே விஜய் சார் படத்தில் வந்து நடிச்சிங்க, ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து Janany என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் வந்து நான் ரொம்ப பயந்து பயந்து வந்து நான் ஃபர்ஸ்ட்டு அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்கே வந்து விஜய் சாரை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் போனேன். அங்கே போன உடனே வந்து ஃபஸ்ட்டு வந்த உடனே எல்லாருக்கும் ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து ஹாய்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ நான் வந்து சைடில் வந்து பயந்து பயந்து அப்படி நின்றுட்டு இருந்தேன். அதை வந்து விஜய் சார் வந்து பார்த்துட்டு இங்கே வாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிட்டு எங்கிட்ட வந்து பேசினார். இது மாதிரி படத்தில் ஏதாவது நடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஆமாம் சார் படத்தில் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு விஜய் சார். அதுக்கு வந்து இந்த மாதிரி பிக் பாஸில் இருந்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அங்கெல்லாம் எப்படிமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சார் வந்து கேட்டிருக்காங்க. சார் அப்படியே இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சிரிச்சுட்டே வந்து சொல்லியிருக்காங்க. சரி அங்கே நடக்கிறதெல்லாம் உண்மையிலேயே உண்மையான விஷயம் தானா அப்படிங்கிற மாதிரி வந்து Janany கிட்ட வந்து விஜய் சார் கேட்டிருக்காங்க. சார் உண்மையான விஷயம் தான், அப்போ எதுக்குமா எல்லாரும் சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து விஜய் சார் வந்து Janany கிட்ட கேட்டிருக்காங்க. சார் அது அப்படியே நடக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து சிரிச்சுட்டே வந்து ஜாலியாக வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து விஜய் சார் வந்து செம ஃபன்னாக வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப கேஷுவலாக வந்து இருந்ததை வந்து அவங்க Janany வந்து ஷேர் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ I think இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து Janany வந்து அவங்க லியோ படத்தில் அந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க நெக்ஸ்ட் வந்து விஜய் சேதுபதி கூட ஏதோ ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். ஸோ அது என்ன படம் அப்படிங்கிறத டீட்டெயில் அவங்க ரிவீல் பண்ணல. பட் விஜய் சேதுபதி கூட ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Janany வந்து அந்த லியோ படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அவங்களோட அப்கமிங் மூவிஸ் பற்றி வந்து அவங்க சொன்ன விஷயம். ஸோ எப்பயுமே வந்து விஜய் சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸ் மேலே அந்த ஒரு ஈர்ப்பு அதிகமாகவே இருந்திருக்கு. ஏன்னா வந்து அவரோட ஃப்ரெண்டு சஞ்சீவ் போகும்போதும் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னதாக சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய டைம் வந்து அவர் பிக் பாஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இந்த சென்ஸ் வந்து ப்ரோமோலாம் வந்து பார்ப்பார் போல். ஸோ இந்த மாதிரி நிறைய அவர் பார்த்தனால தான் வந்து ஜனனி கிட்ட வந்து அவ்வளோ விஷயங்கள் கேட்டிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. Bye.